ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, வீட்டுக்கு வீடு வாசல்படி என்பது போல் வாழ்க்கையில் எல்லோருக்கும் பிரச்சனை என்பது பொதுவானது. உனக்கு வாழ்க்கை துணையிடம் நன்றாகத்தான் பார்த்து பார்த்து பெரியவர்கள் முடிவு செய்து இறைவன் முன்னிலையில் பெற்ற வாழ்க்கைதான் இது. ஆனால் இன்று இப்படி கவலையும் கண்ணீருமாக கழிக்கிறதே என்று வருந்துகிறாய். தெய்வத்திற்கு கண் இல்லையா? எவ்வளவு நாள் நான் இப்படி கஷ்டப்படுகிறேன் என்று இறைவன் பக்கம் திரும்புகிறாய். யோசித்தால் வருத்தம் தரும். வேடிக்கை உன் குற்றச்சாட்டு. சிறு சிறு பிரச்சனைகளை பெருசாக்கி இன்று பெரிய பிளவு ஏற்பட காரணம் யார்? நீங்கள் இருவர் தானே. அதிலும் அதே வாழ்க்கை துணையிடம் மீண்டும் சேர்த்து வையுங்கள் என்று சொல்கின்றீர்களே என்றால் அவர்கள் உனக்கு பொருத்தமானவரை தானே கொடுத்துள்ளேன். இல்லை என்றால் மீண்டும் சேர துடிக்க மாட்டாயே. இதை ஏன் கூறுகிறேன் என்றால் உனக்கு அமைத்து கொடுத்து வாழ்க்கையில் என் தவறு எதுவும் இல்லை என்று உணரத்தான் ஒரு குழந்தை ஒரு உணரத்தான் உன்னிடம் கூறுகிறேன். ஒரு குழந்தை இந்த பூமியை தொட்ட முதல் நொடி அழுகிறது. ஏன் தெரியுமா? இந்த சூழல் அதற்கு பாதுகாப்பு இல்லாமல் அழுகிறது. பின் அம்மாவிடம் ஒட்டிக்கொள்கிறது. அதன் பின் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி என்று பயமின்றி வாழத் தொடங்குகிறது. திருமணம் நாள் அன்று ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் புதிதாய் பிறக்கின்றார்கள். புதிய உறவு, புதிய இடம் என்று எல்லாம் புதிதாக இருப்பதால் தான் தன்னை அதில் ஒன்று இணைக்க ஆரம்ப கால கட்டத்தில் முடியவில்லை. அது கோபமாக சிறு சிறு செயல்களில் குற்றம் கண்டு வெளிப்படுகிறது. அழுவதை நிறுத்தி கண்ணீரை துடை. இப்பொழுதும் உன் மனதில் நீ மட்டுமே பிரிந்த துணையை நினைத்து சேர துடிப்பது போலும், உன் துணை உன்னை மறந்து விட்டது போலும் என்னை மிகவும் பலவீனம் அடைகிறாய். அப்படி இல்லை குழந்தையே, நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் காட்டியது உண்மையான அன்பு. அதற்கு நான் சாட்சி. அப்படி இருக்க மறப்பது என்பது இயலாத ஒன்று குழந்தையே. இதுவே என் முதல் கடமை. நான் சொல்வதை கேட்பாயா? ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி வராகி தாயே என்று மனதார உச்சரித்து துணையிடம் இணைவதற்கான முயற்சியில் இறங்கு. எடுத்து வைக்கும் முதலடி உனதாக இருக்கட்டும். எங்கே உன்னை நிராகரித்து விடுவாளோ என்று பயம் கொள்ளாதே. நீ வைத்த அன்பு சத்தியம் என்றால் நிச்சயம் ஏற்றுக்கொள்ள அவரே உன்னை தேடி வருவார். இருவரும் ஒன்று சேர்ந்து 100 ஆண்டு காலம் சேர்ந்து வாழ்வீர்கள். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.